வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நாம ஒரு சூப்பர் டாபிக் பத்தி பேச போறோம். ஒரு கேள்வி, நீங்க பெரிய பணக்காரரா ஆகணும்னு ஆசைப்படுறீங்களா? கோடி கோடியா சொத்து சேர்த்து முதலாளியா ஆகணும்னு கனவு காண்றீங்களா? அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்காகவே. இதுல நாம பேச போறது பணக்காரரா ஆகிறதுக்கு என்னென்ன வழிகள் இருக்கு, எப்படி சொத்து சேர்க்கலாம், எப்படி உங்க வாழ்க்கையை அடுத்த லெவலுக்கு கொண்டு போகலாம்னு. ஸோ ரெடியா இருங்க. நல்லா படிக்கிற பையனா இருக்கணும்னா படிக்கணும் தானே, உடம்ப நல்லா கட்டுப்பாடா வைக்கணும்னா உடற்பயிற்சி செய்யணும் தானே. அதே மாதிரி ஒரு சூப்பர் விளையாட்டு வீரரா ஆகணும்னா விளையாட்டுல பயிற்சி எடுக்கணும் தானே. இதே லாஜிக் தான் பணக்காரரா ஆகிறதுக்கும். நீங்க கோடீஸ்வரரா ஆகணும்னா சொத்து சேர்க்கணும். சொத்து இல்லாம பெரிய பணக்காரரா ஆகவே முடியாது. ஆனா இந்த சொத்து சேர்க்கிறது எப்படி, எவ்வளவு முக்கியமான விஷயம் இது. இதுக்கு நம்ம பார்க்க போற 4 சூப்பர் யோசனைகள் இருக்கு. ஒவ்வொரு யோசனையையும் ஒரு எடுத்துக்காட்டோட உங்களுக்கு தெளிவா சொல்றேன். So let's dive in. முதல் யோசனை தங்கம் மற்றும் வெள்ளி. இதை பிரபல பொருளாதார நிபுணர் ராபர்ட் கியோசாகி கடவுளோட காசுன்னு சொல்றாரு. ஏன் தெரியுமா? தங்கமும் வெள்ளியும் உலகத்துல எந்த அரசாங்கத்தோட கட்டுப்பாட்டுக்குள்ளேயும் வராது, முழு சந்தை கட்டுப்பாட்டுக்குள்ளேயும் வராது. இது ஒரு தனி மதிப்பு உள்ள பொருள். ராபர்ட் சொல்றாரு, நம்ம வாழ்க்கையில கஷ்டமான நேரம் வரும்போது இந்த தங்கமும் வெள்ளியும் தான் உங்களுக்கு ஒரு சூப்பர் இன்சூரன்ஸ் மாதிரி வேலை செய்யும். எப்படின்னு ஒரு உதாரணம் பார்ப்போம். 2008ல உலக பொருளாதார சரிவு நடந்தப்ப உலகத்தோட பங்கு சந்தைகள் எல்லாம் கீழே விழுந்து கரன்சி மதிப்பு டாலர், யூரோ, ரூபாய் எல்லாம் வேகமா குறைஞ்சுகிட்டு இருந்துச்சு. வீடு, மனை விலைகள் எல்லாம் சரிஞ்சு போச்சு. ஆனா அந்த கஷ்டமான நேரத்துல கூட தங்கத்தோட விலை குறையவே இல்லை, மாறாக ராக்கெட் வேகத்துல ஏறிடுச்சு. இதுதான் தங்கத்தோட பவர். நீங்க வங்கியில வச்சிருக்கிற பணம் கொஞ்சம் கொஞ்சமா தன்னோட மதிப்பை இழந்துட்டே இருக்கும். ஏன்னா அரசாங்கம் கரன்சியை அச்சடிச்சு தள்ளுறதால பணவீக்கம், அரசியல் பிரச்சனைகள், சந்தை மாற்றங்கள் இதெல்லாம் அதோட மதிப்பை குறைச்சிடும். ஆனா தங்கமும் வெள்ளியும் எந்த சந்தை நிலைமையிலையும் உங்களுக்கு லாபத்தை கொடுக்கும். இது மட்டும் இல்ல, தங்கம் வெறும் பணம் இல்லை, இது ஒரு குடும்ப பாரம்பரிய சொத்து. தலைமுறை தலைமுறையா கைமாறி வர்றது. ஆயிரக்கணக்கான வருஷங்களுக்கு முன்னாடியும் இதுக்கு மதிப்பு இருந்துச்சு, இப்பவும் இருக்கு, இனி 1000 வருஷம் கழிச்சும் இருக்கும். நீங்க ஒரு சின்ன தங்க நகை வாங்கினாலும் அது உங்களுக்கு ஒரு முதலீடு. உங்க பீரோவுல வச்சாலும் அது தன்னோட மதிப்பை இழக்காம உங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கும். ஸோ முதல் ஸ்டெப், தங்கம் வெள்ளியில முதலீடு செய்யுங்க. இது உங்க சொத்து கட்டமைப்போட முதல் படி. இரண்டாவது யோசனை, வியாபாரம். உலகத்துல பெரிய பணக்காரர்கள் எல்லாம் ஒரு விஷயத்துல ஒத்து போறாங்க. வியாபாரம் இல்லாம பணக்காரரா ஆக முடியாது. ஒரு உதாரணம் எடுத்துக்குவோம். பாலிவுட் பாட்ஷா ஷாருக் கான் 2023ல போர்ப்ஸ் இந்தியா பட்டியல் படி ஷாருக் கான் உலகத்திலேயே 4வது பணக்கார நடிகர். அவரோட சொத்து மதிப்பு 6400 கோடி ரூபாய். ஆனா இவ்வளவு பணம் அவர் படத்துல நடிச்சு மட்டும் சம்பாதிச்சது இல்ல. அவரோட மொத்த சொத்துல படத்துல இருந்து வர்ற பணம் ஒரு சின்ன பங்கு மட்டுமே. ஷாருக் கான் ஒரு நடிகர் மட்டும் இல்ல, ஒரு சூப்பர் வியாபாரியும் கூட. அவரு நினைச்சாரு, நடிப்பு இன்னைக்கு நல்லா இருக்கலாம், ஆனா நாளைக்கு ஓடாம போயிடலாம். அதனால 1999ல ட்ரீம்ஸ் அன்லிமிடெட்னு ஒரு வியாபாரத்தை ஆரம்பிச்சாரு. அதுக்கப்புறம் ரெட் சில்லிஸ் என்டர்டெயின்மெண்ட்னு ஒரு ப்ரொடக்ஷன் கம்பெனி ஆரம்பிச்சாரு. கடைசியா 2008ல IPLல கொல்கத்தா நைட் ரைடர்ஸ்னு ஒரு கிரிக்கெட் டீமையே வாங்கிட்டாரு. ஏன்னா அவருக்கு நல்லா தெரியும், இந்தியாவுல ஜனங்களுக்கு ரெண்டு விஷயம் மேலதான் பைத்தியம். ஒன்னு சினிமா, இன்னொன்னு கிரிக்கெட். இந்த ரெண்டு துறையிலையும் கரெக்டா முதலீடு செஞ்சு அவர் இன்னைக்கு பெரிய முதலாளியா ஆகியிருக்காரு. இன்னொரு உதாரணம், உலக புகழ் பெற்ற வியாபாரி வாரன் பபெட். இவர் வெறும் 6 வயசுல தன்னோட முதல் வியாபாரத்தை ஆரம்பிச்சவர். 25 காசு கொடுத்து 6 கோகோ கோலா பாட்டில் வாங்கி அதையும் சில சூயிங்கமும் சேர்த்து ஒவ்வொரு வீட்டுக்கும் போய் ஒண்ணுக்கு 5 காசுக்கு வித்தாரு. இந்த சின்ன வயசுல ஆரம்பிச்ச வியாபார மனப்பான்மை தான் இன்னைக்கு அவரை உலகத்தோட மிகப்பெரிய பணக்காரர்கள்ல ஒருத்தரா ஆக்கியிருக்கு. நீங்க எந்த பெரிய வெற்றிகரமான ஆளை எடுத்தாலும் வியாபாரம் அவங்க வாழ்க்கையோட எப்படியாவது இணைஞ்சிருக்கும். ஒரு விஷயத்த மனசுல வச்சுக்கோங்க, வியாபாரம் தான் உங்களை நிஜமாவே பணக்காரரா ஆக்கும். உங்க ஐடியாவை, உங்க திறமைய ஒரு வியாபாரமா மாத்துங்க. அது ஒரு சின்ன கடையா இருந்தாலும் ஆன்லைன் பிசினஸா இருந்தாலும் உங்க கனவை வளர்க்கிற வழியா அதை மாற்றுங்க. மூணாவது யோசனை, கடனை சரியா பயன்படுத்துங்க. நம்ம ஊர்ல 90% பேர் கடனை வாங்கி தேஞ்சு போற பொருட்களை வாங்குறதுக்கு மட்டுமே பயன்படுத்துறாங்க. ஐபோன், லேப்டாப், கார், கைக்கடிகாரம் இதெல்லாம் வாங்குறதுக்கு கடன் வாங்குறாங்க. இந்த பொருட்களோட மதிப்பு நாளுக்கு நாள் குறைஞ்சிட்டே போகும். ஆனா நல்ல கடனை சரியா பயன்படுத்தினா அது உங்களை கோட்டீஸ்வரரா ஆக்கும். ராபர்ட் கியோசாகி ஒரு உதாரணம். அவருக்கு 10,000 கோடி ரூபாய் கடன் இருக்கு. ஆனா இது கெட்ட கடன் இல்ல, நல்ல கடன். அவர் வங்கியிலிருந்து வாங்கின பணத்தை வீடு, மனை, தங்கம், வெள்ளி மாதிரி மதிப்பு ஏறக்கூடிய சொத்துக்கள்ல முதலீடு செஞ்சாரு. இந்த முதலீடு இன்னும் சில வருஷத்துல அவரோட கடனை அடைச்சிடும். அதோட அவரை மிகப்பெரிய கோடீஸ்வரரா ஆக்கிடும். எப்படி இதை செய்யலாம்? ஒரு உதாரணம், நீங்க 1,00,000 ரூபாய் கடன் வாங்கி ஒரு வீடு வாங்குறீங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த வீட்டோட இஎம்ஐயை கட்டுறதுக்காக உங்க வாழ்க்கையோட பல வருஷங்களை செலவழிக்கிறீங்க. ஆனா ராபர்ட் மாதிரி ஆளுங்க இதை வித்தியாசமா செய்யறாங்க.
அவர் 1 லட்சத்துக்கு பதிலா 3 சொத்து வாங்குறாரு. ஒண்ணுல அவர் இருக்காரு, மத்த ரெண்டையும் வாடகைக்கு விடுறாரு. அந்த வாடகை பணத்துல கடனை கட்டி கடன் முழுக்க தீர்ந்ததும் அந்த சொத்தும் அதிலிருந்து வர்ற வாடகை பணமும் அவரோடது தான். இதுதான் கடனை சரியா பயன்படுத்துறது. நீங்களும் இதை செய்யலாம். கடனை வாங்கி மதிப்பு ஏறக்கூடிய சொத்துக்கள்ல முதலீடு செய்யுங்க. வீடு, மனை அல்லது ஒரு சின்ன வியாபாரம் கூட ஆரம்பிக்கலாம். கடன் உங்களுக்கு எதிரியா இருக்கக்கூடாது, அது உங்களோட பங்காளியா இருக்கணும். நாலாவது யோசனை, உங்க அறிவுசார் சொத்து. உங்க மூளைய வச்சு நீங்க உருவாக்குற எதுவும் ஒரு சொத்து தான். உதாரணமா, நீங்க ஒரு ஆடியோ பதிவு செய்யலாம், ஒரு பாட்காஸ்ட் ஆரம்பிக்கலாம், ஒரு கதை எழுதலாம், ஒரு ஐபுக் உருவாக்கலாம், அல்லது உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு விஷயத்த மற்றவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கலாம். இதெல்லாம் உங்க அறிவுசார் சொத்து. இப்போ இந்த ஐபுக் மார்க்கெட் ரொம்ப பெருசா வளர்ந்துட்டு இருக்கு. 2024ல இந்த இபுக் சந்தையோட மதிப்பு 1 லட்சம் கோடி ரூபாய்க்கு மேல போயிருக்கு. 2029க்குள்ள இது 2 லட்சம் கோடி ரூபாய்க்கு மேல ஆகும்னு ஒரு கணக்கு சொல்றது. ஏன்னா இப்போ எல்லாரும் போன்லயும் இன்டர்நெட்லயும் தான் புத்தகம் படிக்கிறாங்க, விஷயங்களை தெரிஞ்சுக்கிறாங்க. ஒவ்வொரு மனுஷன்கிட்டையும் ஒரு கதை இருக்கும், ஒரு திறமை இருக்கும், ஒரு அறிவு இருக்கும். உங்களுக்கு ஒரு விஷயம் நல்லா தெரியுதா? அதை ஒரு ஐபுக் ஆக எழுதுங்க, ஒரு ஆன்லைன் கோர்ஸ் ஆக உருவாக்குங்க. இது உங்களுக்கு சொந்தமான சொத்து. இதுல இருந்து வர்ற ராயல்டி உங்களுக்கு தொடர்ந்து வருமானத்தை கொடுக்கும். இந்த டிஜிட்டல் காலத்துல உங்க மூளைய வச்சு உருவாக்குற எதுவும் ஒரு விலை மதிக்க முடியாத சொத்து தான். எடுத்துக்காட்டா, ஒரு சின்ன கதை எழுதி அமேசான் மாதிரி பிளாட்ஃபார்ம்ல வித்து மாசத்துக்கு ஆயிரக்கணக்குல வருமானம் பார்க்கிறவங்க இப்போ நிறைய பேர் இருக்காங்க. நீங்களும் இதை செய்யலாம். உங்க திறமையை, உங்க அறிவை ஒரு சொத்தா மாற்றுங்க. நண்பர்களே, இதுதான் நாம இன்னைக்கு பேசின 4 சூப்பர் யோசனைகள். ஒரு முறை மறுபடி சொல்றேன். தங்கம் வெள்ளியில முதலீடு செய்யுங்க, ஒரு வியாபாரத்தை ஆரம்பியுங்க, கடனை சரியா பயன்படுத்துங்க, உங்க அறிவை ஒரு சொத்தா மாற்றுங்க. இந்த 4 விஷயங்களை நீங்க மனசுல வச்சு செயல்படுத்த ஆரம்பிச்சா உங்க கனவு பணக்கார வாழ்க்கை ரொம்ப தொலைவு இல்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்க நண்பர்களோட ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு இதுல இருந்து எந்த யோசனை ரொம்ப பிடிச்சிருக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னும் இது மாதிரி மோட்டிவேஷனல் வீடியோஸ் பார்க்கணும்னா எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. மறுபடியும் ஒரு சூப்பர் வீடியோவோட உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்க கனவை துரத்துங்க, வெற்றியை அடையுங்க. வணக்கம்.